வணக்கம் நண்பர்களே, நம்ம மல்லி சீரியல்ல இன்னைக்கு என்ன காரசாரமா சுவாரஸ்யமா போயிட்டு இருக்கு அப்படின்ற விஷயத்தை பத்தி தான் பார்க்க போறோம், பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆமாங்க, அப்படி என்னடா காரசாரமான்னு கேக்குறீங்களா? ஆமாங்க, மட்டன் பிரியாணி, சிக்கன் பிரியாணி, கொத்து பரோட்டா எல்லாமே இருக்குங்க. என்னது மல்லி சீரியல்ல இதெல்லாம் எப்படி வச்சுன்னு கேக்குறீங்களா? இது எல்லாத்துக்கும் காரணம் நம்ம பெரியம்மா தாங்க. என்னன்னு பார்த்தா ராஜேஸ்வரி ரஞ்சிதாவும் சமைச்சிட்டு இருக்காங்க. ஆமாங்க, ராஜேஸ்வரி மீன் ஃப்ரை பண்றது என்ன, ரஞ்சிதா ஹெல்ப் பண்றது என்ன, மட்டன் அப்படி சுக்கா எல்லாமே செய்யறாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா நம்ம பெரியம்மா போட்ட ஒரு போடு தாங்க. வந்த ஆபீசர்கிட்ட எங்க ராஜேஸ்வரி தான் சண்டே ஸ்பெஷல், அவங்க சமைச்சா சும்மா சாப்பாடு சங்கு ஜுங்குன்னு ஜும்முன்னு இருக்கும், அவங்க சமைக்கலன்னா கேவலமா இருக்குன்ற மாதிரி எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்லாம் எடுத்து போட சொல்லும் போதே எனக்கு நாக்கில் ஜொல்லு ஊறுதே, சாப்பிட்டா எப்படி இருக்கும், அப்போ செஞ்சு கொடுங்கன்னு நம்ம ஆபீசர் கேட்க மறுக்க முடியாம மல்லியும் சாரி ரஞ்சிதாவும் ராஜேஸ்வரியும் வேற வழியெல்லாம் போய் சமைக்கிறாங்க. ரெண்டாவது விஷயம் என்னன்னா, கிச்சனுக்குள்ளேயே மல்லி போகக்கூடாதுன்னு விஜய் சொல்லிட்டாருங்க. ஆனால் நம்ம ஏன் போகணும், நம்ம சாப்பிட்ற வேலையை பார்க்கணும்னு மல்லி மாசா கிளாஸாக உட்காந்துட்டாங்க. அவங்க சமைச்சு எடுத்துன்னு வந்து கொடுக்குறது, இவங்க சாப்பிட்றது, ஐயோ ஐயோ அப்பா அப்பா பாப்பா செம்ம ரொமான்டிக்காக போயிட்டு இருக்குங்க. இதெல்லாம் எதனாலங்க? ஒரே ஒரு சின்ன தப்புனால. ராஜேஸ்வரி ரஞ்சிதாவும் சேர்ந்து மல்லியை இப்போ வீட்டை விட்டு துரத்தாம இருந்தா ஆஃபீஸர் வந்திருப்பாங்க, மல்லியை பார்த்துருப்பாங்க, இவங்க எப்பயும் போல கத்திருப்பாங்க, அவங்களும் பார்த்துருப்பாங்க, அமைதியாக போயிருப்பாங்க, சிம்பிளாக முடிஞ்சிருக்கும். அதை விட்டு மல்லி மேலே தேவையில்லாத கேஸை போட்டு அதை இதை பண்ணி ஹாஸ்பிட்டலுக்கு போனால் அதை போனால் மாத்திரை போனால் இது அதுன்னு சொல்லி மல்லி அடித்து வெளியே துரத்துன ஒரே ஒரு காரணத்தினால இப்போ ராஜேஸ்வரிக்கும் ரஞ்சிதாவுக்கும் வேர்த்து கொட்டுற அளவுக்கு வேலை நடக்குதுங்க. தேவையா இதெல்லாம் நமக்கு எதுக்கு சொல்லுங்க? ஏதோ சாப்பிட்டோமா தூங்கணுமா அப்படி இல்லாமல் இந்த மாதிரி வேலைலாம் எதுக்கு? ஏன் சொன்னால் கேட்டால் தான் அறிவே கிடையாது. இப்படி போயிட்டு இருக்குங்க. இதுக்கப்புறம் வேற என்னென்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி நான் இனிமே உங்ககிட்ட எதுவும் வச்சுக்க மாட்டேன், பேசிக்க மாட்டேன், கிச்சனுக்குள்ளே போக மாட்டேன், எதுவும் பண்ண மாட்டேன், என் வேலை என் ரூமு நான் அது மட்டும்தான் இருப்பேன், எனக்கு அதுக்கு ஒரு சம்பளம் வேணும் அப்படின்னு டீலிங் பேசுகிறாங்க. என்னடா மல்லிக்கு சம்பளமா? ஆமாங்க, விஜய் கிட்ட மல்லி கேட்ட ஒரே கேள்வி, எனக்கு சேலரி வேணும், I want salary அப்படின்னு சொல்லிடுறாங்க. எதனால பார்த்தீங்கன்னா, ஆமாம் நான் ஏன் உங்களுக்கு ஓசிலெல்லாம் செஞ்சு கொடுத்து நான் கெட்ட பேர் வாங்கணும், எதுவுமே நான் செய்ய போகிறதில்ல, I am just guest now அப்படின்னு சொல்லிட்டு ஜம்முன்னு கும்முன்னு நான் உட்காந்துட்டு இருப்பேன், நீங்கள் சம்பளத்தை கொடுக்குறீங்க, நான் வாங்கி என் அக்கௌண்ட்டில் போடுறேன், நான் சேவிங்ஸ் பண்ணுறேன், நாளை பின்ன எனக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு மல்லி சொல்ல இதை கேட்டோடனே விஜய்க்கு அப்படியே அல்லு இல்லைங்க, விஜய் ஓகே சொல்லிடுறாங்க. ராஜேஸ்வரி ரஞ்சிதாவும் என்னடா இது, நம்ம திருப்பி போட்ட தோசையை உல்டாவை பண்ணி எப்படி எப்படியோ திருப்பி போடுறோம், நம்ம என்னடா பண்ணுறது ஏது பண்ணுறது, இவ்வளோ எப்படி அடிச்சு துரத்துறது தக்காளி பக்காளின்னு பேசிட்டு இருக்க. இதுக்கு நடுவில் தாங்க நம்ம மல்லி இன்னொரு பிளான் பண்ணுறாங்க. காற்று அன்னைக்கே திரும்பினா புயல், திரும்பலனா சூறாவளி, திரும்பினா சுற்றிய சுழல் அப்படின்னு சொன்ன பார்த்தியா, இனிதான் இந்த சுழலை நீ பார்க்க போற. நான் சுற்றி சுற்றி அடிக்க, நீ சுற்றி சுற்றி ஆட, அப்புறம் நீ எங்கே ஓடன்னு தெரியாமல் ஓடுவ. அது நடக்கலைன்னா என் பேர் மல்லி இல்லை, அதுக்கே நான் மீசை தேய்க்கிறேன்றீங்களா, நல்லா இருக்குன்னு தேய்ச்சிங்க அப்படின்னு நம்ம மல்லி டைலாக் கூட இதெல்லாம் கேட்டு ரஞ்சிதாவுக்கு ராஜேஸ்வரிக்கு அப்படியே பொங்குதுங்க, வடி வயிறு கொழுந்து வெட்டி எரியுது. இவெல்லாம் பஞ்சு பேசி அதை கேட்கணும் என் தலையில் எழுதியிருக்கே, இதுக்கு நான் போய் செவுத்துல முட்டி பேசாமல் செத்துடலாம் அப்படின்னு ராஜேஸ்வரி தலைமையில கை வச்சுன்னு முழிக்கிறாங்க. அவ்வளோ தலைவலிச்சா ஒரு டீ குடிங்க, டீ குடிச்சா தலைவலி சரியாயிடும், ஜெண்டு பாம்பு போட்டால் தலைவலி சரியாயிடும்.
வேற ஆ வெளிநாட்டு தைலம் அது போட்டாலும் தலைவலி சரியாயிடும். இதெல்லாம் போடுங்க சரியாயிடும். அப்படி எதுவுமே சரியாகலைன்னா அமைதியாக போய் தூங்குங்க, சரியாயிடும். இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கேன். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, நீ ஏன் இப்போ தேவையில்லாமல் வளருன்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, எனக்கு ஒரு வேற ஒரு ஒர்க் இருக்குங்க. கிச்சனில் சமைக்கிறதுக்கு அடுப்பு மேலே சாதம் வச்சுட்டேன், வெந்துருச்சுன்னு சொல்லிட்டாங்க. இறக்குறதா வீடியோ போடுறதா, வீடியோ போடுறதா இறக்குறதா, ஐயோ ஐயோ ஒரே குழப்பம், கன்ஃபியூஷன், எனக்கு தலைவலி வர மாதிரி இருந்துச்சு. அதனால முடிவு பண்ணிட்டு வீடியோ போட்டு உடனே ஓடணும். அதனால சீக்கிரம் பேசிட்டு சீக்கிரம் போகணும் அப்படின்னு முடிவு பண்ண ஒரே காரணத்தில் போய் வீடியோ போட்டுருக்கேன். ஸோ நண்பர்களே, என்னோட வீடியோவில் தப்பு தண்டா ஏதாவது இருந்தால் தயவு செஞ்சு மன்னிச்சிருங்க. Thank you so much. Tata, see you, bye.